ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி. இதுவும் கடல் மல்லை தலசயனத்து பாசுரம். இதில் முக்கியமாக அவர் சொல்வது திருமால் அடியார்களுக்கு அடியவன் நான் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொல்கிறார் எல்லா பாசுரங்களையும். எப்படி இருப்பார்? முதல் பாசுரம், நண்ணாத வாழவுனர் இடைப்புக்கு வானவரை பெண்ணாகி அமுதூட்டும் பெருமானார், மருவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை, எண்ணாதே இருப்பாரை இறை பொழுதும் எண்ணோமே. தலசயனத்து பெருமாளை நினைக்காதவர்களை நான் நினைக்க மாட்டேங்கிறது தான் மெசேஜ். மேலே இருக்கேன் நன்னாத வாழ்வுணர் இடைப்புக்கு, அசுரர்களுக்கு இடையே புகுந்து ஒரு பெண்ணாகி அவர்களை ஏமாற்றி வானவர்களுக்கு அமுதூட்டும் பெருமானார். அதான் அர்த்தம் அதுக்கு. அவர் மறிவீனிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை. அப்படி பெண்ணாகி வந்து மோகினி அவதாரம் கெடுத்து அசுரர்களிடமிருந்து அசுரர்களை வஞ்சித்து வானவர்களுக்கு அமுதூட்டிய அந்த பெருமான் இருக்கிற அந்த தலசயனத்து உறைவாரை எண்ணாதே இருப்பாதை இறைப்பொழுதும் எண்ணோமே. இதுதான் பாசுரம். பாசுரம் படிச்சோன்னு நினைக்கிறேன். நண்ணாத வாழ்வுணர் இடைப்புக்கு வானவரை பெண்ணாக்கி அமுதூட்டும் பெருமானார், மருவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறை பொழுதும் எண்ணோமே. அடுத்த பாசுரம். பார்வண்ண மடமங்கை பனிநன் மா மலர்கிழத்தி நீர்வண்ணன் மார்பகத்தில் இருக்கையை முன்னிணைந்து அவன் ஊர் கார்வண்ண முதுமுன்னீர் கடல் மல்லை தலசயனம் ஆர் எண்ணும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. அர்த்தம் சொல்கிறதுக்கு அதிகம் இல்லை. பார்வண்ண மட மடமங்கைன்னு பூமி பிராட்டி, அதுக்கப்புறம் மலர்கிழத்தி லக்ஷ்மி பிராட்டி, அவர் மார்பகத்தில் அந்த இருக்கையை அவனை பற்றி இவ்வாறாக நினைந்து அவன் நூர் அவன் இருக்கிற கார்வண்ண முது முன்னீர், முதல் முன்னீர்னா கடல், முதல் முன்னீர் கடல் மல்லை தலசயனம் ஆர் எண்ணும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. அர்த்தமாகிறது, படிச்சுடாமா. பார்வண்ண மடமங்கை பனி நன்மா மலர்கிழத்தி நீர்வண்ணன் மார்பகத்தில் இருக்கையை முன்னிணைந்து அவன் ஊர் கார்வண்ண முதுமுன்னீர் கடல் மல்லை தலசயனம் ஆர் எண்ணும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. ஆச்சு. ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழில் கொண்டான், வானத்தில் அவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வலங்கொள்ள கானத்தின் கடல் மல்லை தலசயனத்து உரைகின்ற ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே. ரொம்ப பெரிய வார்த்தை எழுதிட்டார். ஏனத்தின் உருவாகி வராக அவதாரமாக எடுத்து இந்த பூமியை இடந்து எழில் கொண்டான், பூமி பிராட்டை மணந்தும் கொண்டான், எழில் கொண்டான் அர்த்தம் பண்ணிக்கலாம். வானத்தில் அவர் முறையால், வானத்தில் தேவர்கள் முறையால் மகிழ்ந்து ஏத்தி வலங்கொள்ள, அவர்கள் வந்து பிரதர்ஷனம் செய்யும்படியாக அர்த்தம் பண்ணிக்கலாம். தேவர்கள் வந்து கானத்தின் கடல் மல்லை தலசயனத்து உரைகின்ற, கானத்தின் காட்டின் நடுவேன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை பூமியில் புரிஞ்சுக்கலாம். தலசயனத்தில் உரைகின்ற ஞானத்தின் ஒளி உருவை பெருமான் ஞான உத்தமம் பெருமானே ஞானத்தின் உருவம்தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கேன். ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே படிச்சுலாம் நினைக்கிறேன். ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழில் கொண்டான், வானத்தில் அவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வலங்கொள்ள கானத்தின் கடல் மல்லை தலசயனத்து உரைகின்ற ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே. அடுத்த வசனம் வரைக்கும் விண்டாரை வென்று ஆவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குலதெய்வமே. இன்னும் வசதியாக சொல்கிறேன். விண்டாரை வென்று ஆவி விலங்கு உண்ண, விண்டாரைன்னா தன்னோடு தன்னை வேண்டாதவனாக நினைக்கின்ற இரணியனு புரிஞ்சுக்கலாம். விண்டாரை வென்று ஆவி உலங் விலங்குண்ண, அவனுடைய ஆவி சென்றது, அவனுடைய சரீரத்தை விலங்குகள் உண்கின்றன. மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம், அவனோடு சேர்ந்த பட்ட மகிழ்ச்சிகள் கொண்டாடுகின்ற அவனுடைய மார்பம் வல் மல்லகலம், மல்லர்களை கொத்த அகலம்ன மார்பு, அழலேற அது நெரு அது எரியூட்டப்பட வெஞ்சமத்து கண்டாரை இவ்வாறாக சண்டை செய்தாரை சண்டையை முடித்தவரை கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குலதெய்வமே. அர்த்தமாக நினைக்கிறேன். விண்டாரை வென்று ஆவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குலதெய்வமே. பிச்சைச் சிறுபீலி சமன்குண்டர் முதலாயோர் விச்சைக்கு இறை என்னும் அவ்விரையை பணியாதே கச்சி கட கச்சி கிடந்தவனூர் கடற்மல்லை தலசயனம் நச்சி தொழுவாரை நச்சு எந்த நன்னஞ்சே. ரொம்ப சுலபமாக எழுதியிருக்கார். பிச்சை சிறுபீலி சமன் குண்டர் முதலாயோர் வேற ஒன்றும் இல்லை, சமண மதத்தை தேர்ந்தவர்கள். அவன் கையில் எப்பயும் ஒரு மயில் பீலி வைத்து கொண்டிருப்பார்கள். அதனால் பிச்சை பிரு பிச்சை சிறு பீலி சமன் குண்டர், நல்லா சாப்பிட்டதுனால உடல் பருத்திருப்பார்கள், நல்ல குண்டர். விச்சைக்கு இறை என்னும் அவ்விரையை பணியாதே. விச்சைக்கு இறை ஞானத்தின் ஞானத்தினுடைய ஞானத்துக்கு தேவன் அப்படின்னு அவள் தங்களுடைய தெய்வத்தை சொல்லிக் கொள்வார். அதனால தான் விச்சைக்குன்னா ஞானம், வித்தி, வித்யா. ஸோ விச்சைக்கு இறை என்னும் அவ்விரையை அவர் அவ்வாறு சொல்லப்படுகின்ற அவர்களுடைய இறைவனை பணியாதே ந கச்சி கிடந்தவனூர் திருக்கச்சியில் கிடந்திருக்கிற கடல் மல்லை தலசமயம் தலசயனம் நச்சி தொழுவாரை நச்சி கடசயனத்தை ஆசையாக தொழுபவர்கள் நச்சி அவர்கள் மேல் ஆசைப்படு எந்த நன்னெஞ்சே அப்படின்னு முடிக்கிறார். ஈஸி தான், படிச்சுடலாமா? பிச்சை சிறுபீலி சமன்குண்டர் முதலாயோர் விச்சைக்கு இறை என்னும் அவ்விரையை பணியாதே கச்சி கிடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நச்சி தொழுபாரை நச்சு எந்த நன்னெஞ்சே. புலன்கள் நிதி குவையோடு புழக்கை மா களிற்று எனவும் நலங்கொள் நவ மணிக்குவயம் சுமந்து எங்கும் நான்று ஒசிந்து கலங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வலங்கொள் மனத்தாரவரை வலங்கொள் என் மடநெஞ்சே. அர்த்தமாக இருந்து புலன்கொள் நிதி குவையோடு, புலன்கள்னா நம்முடைய ஐம்புலன்களையும் வசீகரிக்கின்ற நிறைய நிதி கும்பல், நிதி நிதியோட நிதி குவியல், அப்படி குவைனா குவியல். அப்புறம் புழக்கை மாகளிற்றினவும் நிறைய யானைகள், வலங்கொள் நவமணி குவையும் நவமணி நவமணி நவமணியோட அந்த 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 குவியலியம் இதெல்லாம் சுமந்து வருகிறது. எது? இந்த கப்பல்கள். ஒசி சுமந்து சுமந்து எக்கும் சுமந்தெக்கும் எல்லா இடத்திலும் நான்று ஒசிந்து நிறைய கனமாக இருக்கிறதுனால மெதுவாக மெதுவாக வருது அந்த கலங்கள். அதான் அர்த்தம், கற்பனை பண்ணிக்கோங்க. அதில் என்னென்ன இருக்குது? நிதிக்குவையல்கள் இருக்கின்றது, அப்புறம் யானை கூட்டம் இருக்கிறது, அப்புறம் ந நவமணி குவியல்கள் இருக்கிறது. அதனால் மெதுவாக ஆடி அசைந்து வருகிறது அந்த கலன்கள். கலங்கள்னால் கப்பல்கள் இயங்கும். மல்லை கடல் மல்லை தலசயனம். மல்லை அப்படிங்கிறதுனா போர்ட்டுன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த கலங்கள் எல்லாம் மண்டி கிடிக்கின்ற இடம்தான் மல்லை. அவளை வலங்கொல் வளங்கொள் மனத்தார் அவரை, அந்த திரு தலைசானத்தை பிரதட்சணம் செய்வோம் என்று நினைப்பவரை வலங்கொள் என் மட நெஞ்சே அப்படின்னு சுலபமாயிட்டு. புலன்கள் நிதி குவையோடு புழைக்கை மா களிற்றினமும் கலங்கொள் நலங்கொள் நவமணி குவையும் சுமந்து சுமந்து இயக்கும் நான்று ஒசிந்து கலங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வலங்கொள் மனத்தாரவரை வலங்கொள் என் மட நெஞ்சே. அப்புறம் பஞ்சிச்சிறு குழை உருவாகி மறுவாத வஞ்சப்பெண் நஞ்சுண்ட அண்ணல் முன் நன்னாத கஞ்சை கடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நெஞ்சில் தொழுவாரை தொழுவாயன் தூய் நெஞ்சே. அதான் சொல்கிறது கஷ்டம் இல்லை. பஞ்சிச்சிறு கூழை குருவாகி சின்ன சின்ன குழந்தையாகி, பஞ்சிச்சிறுன்னா தன்னுடைய அந்த கண்ணனோட சின்ன குழந்தையாக இருக்கிற கண்ணனோட முடி இருக்கே அது பஞ்சு மாதிரி இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அதான் பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்கு. பஞ்சு சிறு கூழை, கூழைன்னா கூந்தல் முடி, உருவாகி புரியுது. மறுவாத வஞ்சப்பெண் மறுவாத வஞ்சப்பெண் இவனை கொல்ல வந்த அந்த பூதனை என் நஞ்சுண்ட அண்ணல் நஞ்சுண்ட அண்ணல் கண்ணனை சொல்லியாச்சு. முன் நன்னாத கஞ்சை கடந்தவனூர் கண்ணா கிருஷ்ணாவதாரத்தின் தன்னை நன்னாத கம்சனை அழித்தவனுடைய ஊர். கடல் மல்லை தலசமை தலசயனம் நெஞ்சில் தொழுவாரை. நாம் போய் கூட அங்கே போய் சேவிக்க வேண்டாம், மனசாலன் தொழுதால் கூட போகிறோம். அவளை தொழுவாயன் தூய் நெஞ்சே, தன்னுடைய தூய் நெஞ்சுக்கு சொல்கிறார் அவர்களை தொழுன்னு அர்த்தமாக நினைக்கிறேன். படிக்கலாம். பஞ்சி சிறு கூழை உருவாகி மறுவாத வஞ்சப்பன் நஞ்சுண்ட அண்ணல் முன் நண்ணாத கஞ்சை கடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நெஞ்சில் தொழுவாரை தொழுவாயன் தூய் நெஞ்சே. அடுத்தது பாருங்க. செழுநீர் கமலம் செழுநீர் மலர் கமலம் திரை உந்த வன்பகட்டால் உழுநீர் வயல் உழவர் உழ உழப்பின் முன் பிழைத்தெழுந்த கழுநீர் கடிகமழும் கடல் மல்லை தலசயனம் தொழுநீர் மனத்தவரை தொழுவாயன் தூய நெஞ்சே. செழுநீர் மலர்க செழுநீர் கடைபிடிங்க செழுநீர் மலர்கமலம் திரை உந்த அலையெல்லாம் காமரப்பூவெல்லாம் அடிச்சுன்னு கரையில் சேர்க்கறது வயல்லையும் சேர்க்கறது கற்பனை பண்ணிக்கணும். இந்த வன்பகட்டால் அப்படின்னா ஒரு பெரிய பிளேட்டுனால அவள் தள்ளுவான். அந்த விழறதுக்கு முன்னாடி அவர்கள் என்ன பண்ணுவார்கள், மேலே இருக்கிறதெல்லாம் படிச்சிருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய பா ஒரு பலகையினால் தள்ளுவா. அந்த வன்பகட்டால் உழுநீர் வயல் உழவர், அந்த வயலை உழுகின்ற அந்த உழவர்கள் உழப்பின் பின் பிழைத்தெழுந்த, அப்படி தள்ளி உழைப்பின் பின் அவர்கள் செய்த அந்த காரியத்திற்கு அப்புறம் அதனால் தப்பிச்ச கழுநீர் கடிகமழம், அந்த செங்கழு நீர்னு சொல்கிற இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அந்த வாசனை அடித்து கொண்டிருக்கிறது. கழுநீர் கடிகமழம் கடல் மல்லை தலசயனம் தொழுநீர் மனத்தாரை, தொழுகின்ற நீர் மனத்தாரை, தொழுகின்ற தன்மையை உடைய மனத்தவரை, நீர்மைனா தன்மைன்னு அர்த்தம். தொழுநீர் மனத்தாரை அப்படி அந்த பெருமானை தொழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களை தொழுவாயன் தூய நெஞ்சே படிக்கலாம். செழுநீர் மழ மலர்கமலம் திரை உகந் திரை உந்த வன்பகட்டால் உழுநீர் வயல் உழவர் உழப்பின் உழப்பின் முன் பிழைத்தெழுந்த கழுநீர் கடிகமலம் கழுநீர் கடின கடிகமழும் கழிந்த செங்கழுநீர் உடைய வாசனை வீசுகின்ற கடல் மல்லை தலசயனம் தொழு நீர் மனத்தாரை தொழுவாயன் தூய நெஞ்சே. பிணங்கள் கிடு காதனுள் காடதனுள் நடமாடு பிஞ்சகனோடு இணங்கு திருச்சக்கரத்து எம்பெருமானார்க்கு இடம் விசும்பில் கணங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வணங்கு மனத்தாரவரை வணங்கு என் தன் மடநெஞ்சே.
பிணங்கள் இடு காடதனுள் நடமாடு பிஞ்சுகனோடு அப்படின்னு சிவபிரானை சொல்கிறார். அவர் சுடுகாட்டில் அலைவான்கிறத பிணங்கள் இடு காடதனுள் நடமாடு பிஞ்சகனோடு கிணங்கு திருச்சக்கரத்து எம்பெருமானார்க்கு வல வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் அப்படின்னு இந்த சிவபெருமானை தன்னுடைய வலது பக்கத்தில் வைத்து கொண்டிருப்ப அதுதான் இணங்கு இணங்கு. அப்படி திருச்சக்கரத்து எம்பெருமானார்க்கு அந்த பெருமானுக்கு இடம் விசும்பில் கணங்கள் இயங்கும் மல்லை. ஆகாசத்தில் தேவகணங்கள் வந்துன்னு போயிட்டு இருப்பா, அதான் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வணங்கும் மனத்தாரவரை அந்த பெருமானை சேவிக்க வேண்டும் என்கிற ஆசையில் இருப்பவர்கள் அந்த மனம் அந்த பெருமானை மனசில் வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு வணங்கு எந்தன் மடநெஞ்சே. அர்த்தம் வர்றது கஷ்டம் இல்லை, படிக்கலாம். பிணங்கள் இடு காடதனுள் நடமாடு பிஞ்சகனோடு இணங்கு திருச்சக்கரத்து எம்பெருமானார்க்கு இடம் விசும்பில் கணங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வணங்கு மனத்தாரவரை வணங்கு எந்தன் மடநெஞ்சே. அடுத்தது கடிகமழு கடிகமழு நெடுமருகில் கரெக்டா கடல் மல்லை தலசயனத்து அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம்மடியான் கடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார் முடிகொள் நெடு மன்னவர்தம் முதல்வர் முதலாவாரே. கடிகமழு நெடுமருகில் எங்கும் வாசனை வீசுகின்ற, ஏன்னா அந்த கடல்னாலே அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு வாசனை இருக்கும், அதை கூட புரிஞ்சுக்கலாம். அதை கடிகமழு நெடுமருகில் கடல் மல்லை தலசயனத்து அடிகள் அங்கே எழுந்திருக்கிற பெருமான் அவனுக்கு அடியே அவனுடைய திருவடியே நினையும் நினைத்து கொண்டிருக்கும் அடியவர்கள் தம்படியான் அப்படிப்பட்ட அடியவர்களுக்கு அடியானாக இருக்கின்றன. தொண்டரடிப்பொடி அதாவது கடசயனத்து பெருமானுடைய திருவடியை நினைத்து கொண்டிருக்கின்ற நினைத்து கொண்டிருக்கிற தொண்டர்களுக்கு இவன் அடியான். அதான் திருமங்கை ஆழ்வார். முடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார். வடிகொள் வடிகொள்னா அழகாக செய்யப்பட்ட வேல். வடிகொள் நெடுவேல் வலவன் நன்றா வேலை வீசக்கூடியவர் அவர். கலிகன்றி கலிகன்றி அருள் செய்த இந்த பாசுரங்களை வல்லவர்கள் முடிகொள் நெடுமன்னர்தம் முதல்வர் முதலாவாரே. முடிகொள்னா கிரீடம் அணிந்திருக்கின்ற, நெடுமுடிகொள்னு தான் நீண்ட கிரீடம் அணிந்து கொண்டிருக்கிற மன்னவர்களுடைய முதல்வர் முதலாவாரே. அந்த முதல்வர்களுக்கெல்லாம் இவர் முதல்வராக இருப்பார், அதில் வேற சக்கரவர்த்தியாக இருப்பார் அப்படின்னு முடிக்கிறார். படிச்சுலாம் நினைக்கிறேன்.
கடிகமழு நெடு மருகில் கடல் மல்லை தலசயனத்து, அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம்மடியான், வடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார், முடிகொள் நெடு மன்னவர்தம் முதல்வர் முதல் ஆவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.